அண்மை செய்தி, Aarudhra Gold மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட ரோசோவுக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Aarudhra Gold மோசடி தொடர்பாக 3 நாட்களில் விசாரணை நீதிமன்றத்தில் சரணடையவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. Aarudhra Gold மோசடி தொடர்பாக ரோசோவுக்கு ஜாமீன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் 3 நாட்களில் விசாரணைக்கு நீதிமன்றத்தில் சரணடையவும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். மகேஸ்வரி, வணக்கம். Aarudhra Gold மோசடி தொடர்பாக ரோசாவுக்கு ஜாமீன் வழங்க மறுத்திருக்கிறது நீதிமன்றம். தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
Mounika, Aarudhra Gold trading private limited தனியார் நிறுவனம் அதிக வட்டி தருவதாக கூறி பொதுமக்களிடம் முதலீடுகளை பெற்று 2438 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பாக அந்த நிறுவனத்தினுடைய இயக்குநர்களில் ஒருவரான பாஜகவினுடைய நிர்வாகியான ஹரிஷ் மற்றும் இயக்குநர்கள் பாஸ்கர், மோகன் பாபு, ரூசோ உட்பட பலர் கைதும் செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட அந்த ரூசோவுக்கு கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஜாமீன் வழங்கி நிதி நிறுவன மோசடி வழக்குகளை விசாரிக்கக்கூடிய டான்பிட் நீதிமன்றமானது ஜாமீன் வழங்கி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார்கள். இந்த நிலையில் ரூசோவுக்கு வழங்கப்பட்ட இந்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார்கள். இந்த மனுவானது இன்றைய தினம் நீதியரசர் சி.வி. கார்த்திகேயன் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் முனியப்பராஜ் சார் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது அனைவரையுமே சரி கட்டி விடுவதாக கூறி ரூசோ மோசடி செய்துள்ளதாகவும் அவரை ஜாமீனில் விடுவித்தது தவறு என்றும் வாதிட்டார். அவர் ஜாமீனில் இருப்பதால் சாட்சிகளை கலைத்து விடுவார் என்றும் பாதிக்கப்பட்ட மேலும் பலர் புகார் அளிப்பதை தடுக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அவருக்கு வழங்கப்பட்ட அந்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. மேலும் ரூசோ சார்பில் மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது காவல்துறையினுடைய விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் ஜாமீனை ரத்து செய்யக்கூடாது என்று வாதிட்டார். இதையடுத்து ரூசோவுக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்த நீதியரசர் 3 நாட்களில் சரணடைய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்போது பிறப்பித்துள்ளார்கள். மேலும் சரணடையவில்லை என்றால் ரூசோ கைது செய்யவும் காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். மௌனிகா.
வழக்கு தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.